ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL R K S. இன்றைக்கி வந்து T N U S R B S I எக்ஸாமில் எப்படி நூற்றி முப்பதுக்கு மேலே எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து எல்லோரும் மெஜாரிட்டியான டாபிக் வந்து கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து வரை கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அது போக ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிற ட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்கும். ஆனால் இதெல்லாம் படிக்கும்போதே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா எக்ஸாமுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம வந்து நமக்கு பின்னாடி இருக்கவங்களையோ இல்லை நமக்கு முன்னாடி இருக்கவங்களையோ யாரையுமே பார்க்கண்டாம். ஏன்னா நாமளே கண்டிப்பாக டாப்பர் லிஸ்ட்டில் இருப்போம். ஸோ நான் சொல்கிற ட்ரிக்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் ஒரு முக்கியமானது, பயிற்சி களத்தில் வியர்வை சிந்துகிறவன் போர்க்களத்தில் ரத்தம் சிந்த மாட்டான். நாம் படிக்கும்போதே பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கவலைப்பட மாட்டோம். அதாவது நாம் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி வரை கண்டிப்பாக எடுத்துருவோம். அந்த மாதிரி படிச்சிருப்போம். அதிலேருந்து இன்னும் மார்க்கை எப்படி பூஸ்டப் பண்ணணும், என்னென்ன டாபிக் படித்தா பூஸ்டப் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது நூற்றி முப்பதுக்கு மேலே எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்போன் ஆகிட்டு இது முன்னாடியே தெரியும். ஆனால் எனக்கு கொஞ்சம் சில வேலை இருந்ததுனால இந்த வீடியோவை போட முடியல. இப்போ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின் பேப்பரை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு அகாடமி புக்கும் படிக்காதீங்க, ஸ்கூல் புக்கு மட்டும் படிங்க. ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருக்க ஏதாவது ஒன்று ரெண்டு பாயிண்ட் மிஸ் ஆனால் கூட அது வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்கூல் புக்கு மட்டும் படிங்க. ஃபஸ்ட்டு வந்து சயின்ஸு முப்பத்தஞ்சு மார்க்கு. இதில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஹிஸ்ட்ரி வந்து பத்து கொஸ்டின் வரலாம். ஜாகிரஃபி ஒரு பத்து கொஸ்டின் வரலாம். அடுத்து எக்கனாமிக்ஸ் அது ஒரு அஞ்சு இல்லைனா ஆறு கொஸ்டின் கேட்பாங்க. அது பாலிட்டி கண்டிப்பாக பத்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸ்டாட்டிக் ஜிகே அல்லது கரண்ட் அஃபேர்ஸ் இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. நாம் வந்து மேலே இருக்க அஞ்சு டாபிக் கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். இந்த பத்து மார்க்கில் தான் நமக்கு வந்து டாப்பர் ஆவதிலே கொஞ்சம் மிஸ் ஆகும் கரண்ட் அஃபேர்ஸு, ஸ்டாட்டிக் ஜிகே. இந்த வீடியோவே பார்த்திங்கன்னா இந்த பத்து மார்க்கை எப்படி டேலி பண்ணி நம்ம மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அப்புறம் சைக்காலஜி நாற்பது மார்க், தமிழ் நா பத்து மார்க், இங்கிலீஷ் பத்து மார்க், டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது மார்க்கு. இதில் வந்து மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் எந்த அகாடமி போனாலும் சரி நூற்றி இருபது மார்க் டு நூற்றி இருபத்தஞ்சி மார்க் வரை கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ இதிலேருந்து இன்னும் எப்படி ஒரு அஞ்சு மார்க்கை பூஸ்டப் பண்ணி நூற்றி முப்பதுக்கு மேலே எடுக்கணும், அதுக்கு என்னென்ன டாப்பிக்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, படிக்கலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கரண்ட் அஃபேர்ஸை எதுக்காக டேலி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கான சோர்ஸ் வந்து எங்கேருந்து கேட்பாங்கன்னே தெரியாது. ஆனால் இதே பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஜாகிரஃபிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் ஏழு யூனிட் இருக்குது. அந்த ஒரு கொஸ்டினுக்காண்டி சில பேர் வந்து அந்த ஏழு யூனிட்டையும் படிக்காமல் வச்சுருப்பீங்க. ஆனால் அது தப்பான ப்ரொசீஜர். எங்கேருந்து சோர்ஸ் கேட்பாங்கன்னே தெரியாத படிக்கிறத விட்டுட்டு கேட்கக்கூடிய சோர்ஸ்லேருந்து நாம் படித்தோம்னா அந்த ஒரு மார்க் ஈஸியாக எடுத்துடலாம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஜாகிரஃபிலேருந்து ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, which layer of the atmosphere protect us from falling meteors? விண்வெளியிலிருந்து விழும் விண்கற்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும் அடுக்கு எது? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஜாகிரஃபிலேருந்து கேட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின். ஒரு மார்க் வந்து நமக்கு கண்டிப்பாக இதில் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அடுத்து வந்து பாறைகள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் நிலக்கோளம் லித்தோஸ்பியரில் இருக்குது. Which is wrongly matched? Igneous rock, limestone, sedimentary rock, sandstone, intrusive igneous rock, sill, metamorphic rock, diamond. இதில் வந்து எதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. சாரி, எது தப்பாக மேட்ச் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின். பதினஞ்சாவது ப கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, drilling of oil wells is the hole drill in the dash layer of the earth. இதுவும் பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் தான். ஸோ நைன்த்து ஜாகிரஃபி வந்து கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. கண்ணுக்கு தெரியாத கரண்ட் அஃபேர் சோர்ஸ் படிக்கிறதுக்கு ஸ்கூல் புக்கை படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து ஹிஸ்ட்ரி, அதுவும் அதே மாதிரி தான். நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரி, டென்த்து ஸ்டாண்டர்டில் வேர்ல்டு ஹிஸ்ட்ரி இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த யாசர் அராஃபத்து அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதுவும் படிச்சுக்கோங்க. நைன்த்து ஸ்டாண்டர்ட் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் வேர்ல்டு ஹிஸ்ட்ரி படிக்கலாம், படிச்சுக்கோங்க. படித்தவங்களுக்கும் ஓகே தான். அடுத்து வந்து பாலிட்டி, டென்த்து பாலிட்டியில் சர்வதேச உறவுகள்னு ஒரு ஒரு யூனிட் இருக்குது, அதுவும் படிச்சுக்கோங்க. பாலிட்டி வந்து ஆர்டிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். யூஎஸ்ஆர்பியில் ஆர்டிக்கிள் வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஆர்டிக்கிளை வரிசையாக படிச்சிங்கனாலே எல்லாமே கவர் ஆயிரும். இப்போ ஆர்டிக்கிள் ஒன்றுலேருந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரை டெய்லி ஒரு இருபது ஆர்டிக்கிள் முப்பது ஆர்டிக்கிள் படிச்சிங்கன்னா வரிசைப்படி எல்லாமே வந்துடும். வைஸ் பிரசிடென்ட்னா யார், வைஸ் பிரசிடென்ட்டுக்கு என்ன ஆர்டிக்கிள், பிரசிடெண்ட்டுக்கு என்ன ஆர்டிக்கிள், ப்ரைம் மினிஸ்டருக்கு என்ன ஆர்டிக்கிள் அப்படின்னு படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிரும். ஆர்டிக்கிள் தான் மொத்தத்தில் பாலிட்டியே. ஸோ ஆர்டிக்கிள் வந்து கொஞ்சம் ஈஸியாக படிச்சுக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்கு பத்து மார்க் கன்ஃபார்ம். அப்புறம் தமிழ் மீடியத்துக்கு பார்த்தீங்கன்னா பாலிட்டி பிரகதீசன் புக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம். நீங்கள் வந்து ஒரு டைம் இந்த புக்கை படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாலிட்டி மறக்கவே மறக்காது. ஸோ என்ன விஷயம்னா, நீங்கள் வந்து எப்போவுமே ஈஸியாக படித்து மார்க் எடுக்கணும்னு நினைக்காங்க. கஷ்டமாக படித்து நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு யோசிங்க. எதுக்காக சொல்கிறோம்னா, நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் இந்த பாலிட்டி வந்து படித்து பாருங்கள். லட்சுமிகாந்த் புக்கையோ இல்லை பிரகதீசன் புக்கையோ உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. யூடியூப் சேனல் ஒருத்தர் நடத்தியிருக்காரு, விமல் ஆனந்தன் ஏபின்னு. அவர் வீடியோவை அட்லீஸ்ட் பாருங்கள். பாலிட்டிக்கு மட்டுமாவது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஏன் சொல்கிறோம்னா, நீங்கள் வந்து நினைப்பீங்க நல்லா படிச்சிருக்கோம்னு நினைப்போம். ஆனால் கொஸ்டின் பேப்பரில் எழுதும்போது ஏதாவது ஒன்று ரெண்டு கொஸ்டின் நமக்கு கஷ்டமாயிட்டனாலே அது வந்து நமக்கு ஒரு பதட்டத்தை உருவாக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டு போகும்போது அந்த பதட்டம் எதுவுமே இருக்காது. ரிலாக்ஸாக நீங்கள் போய் மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க.
எக்ஸாம் எழுதுனா அடுத்த நாளே தெரிஞ்சிடும் நாம் வந்து டாப் ஸ்கோரர் தான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணலாம், இன்டர்வியூக்கு தைரியமாக போகலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி படிக்க சொல்கிறேன். படிக்கும்போதே நாம் கஷ்டப்பட்டு படிக்கணும், அதுதான் டார்கெட். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா economics eleventh twelfth box question கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். பேசிக்கான அப்ரிவேஷன், இந்த செபி கொஸ்டின்லாம் பார்த்திங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து புக்கில் தான் இருக்குது. செபி வந்து stock exchange regulatory board of India, இந்த ரெகுலேட்டரி போர்டுன்னு வரும். ஸோ ஆறு இருக்கிறத நம்ம மறந்துடுவோம், படித்தா தான் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். அடுத்து யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. அந்த தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டுகளும், யுனெஸ்கோ தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, இந்த மாதிரி what is what ஒரு ஹெட்டிங் இருக்குன்னா அதில் இயர் என்னது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரியாமல் போகாதீங்க, வருஷ வருஷம் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக படிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். முக்கியமாக நீங்கள் டாப் லிஸ்ட்டில் வருவீங்க. அடுத்து சைக்காலஜி. சைக்காலஜி நாற்பதுக்கு நாற்பது எடுக்கன்னா ஒரு சின்ன வழி இருக்குது. என்னென்னா நீங்கள் வந்து நிறைய கொஸ்டின் வந்து எப்பவும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது வந்து ஆப்டிடியூடுன்னு சொல்லுவாங்க, சாரி ரீசனிங்னு சொல்லுவாங்க. ரீசனிங் மொத்தமாக நாற்பது மார்க்குன்னு சொல்லுவாங்க. ரீசனிங் கிடையாது, மேக்ஸும் ரீசனிங்கும் சேர்த்து தான் இது. அதாவது மேக்ஸும் ரீசனிங்கும் சேர்த்து தான் சைக்காலஜி. கண்டிப்பாக simplification, percentage, calendar, ratio and proportion, அதாவது விகிதம் விகிதச்சாரம், பெர்சன்டேஜ்னால் சதவீதம், இது எல்லாமே மேக்ஸில் இருக்க எல்லா டாப்பிக்குமே நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். இப்படி எல்லாமே படிச்சிங்கன்னா இந்த பார் சார்ட்டு, பை சார்ட்டில் டிஃப்ரென்ஸ் கால்குலேட் பண்ணதுக்கு, பெர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணதுக்கெலாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் சும்மா டேரெக்டாக பார் சார்ட்டும் பை சார்ட்டும் மட்டும் கால்குலேட் பண்ணிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். மேக்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார் சார்ட்டு பை சார்ட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நல்லா பெர்சன்டேஜ் தெரியும்னா பார் சார்ட்டில் கேட்குற பெர்சன்டேஜுக்கு ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அது மாதிரி ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷன் கண்டிப்பாக தெரிஞ்சுன்னா அதே மாதிரி பார் சார்ட்டு பை சார்ட்டும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா sixth to tenth book, new book Tamil கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. எல்லா லைனுமே வாசிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கொஸ்டின் இருக்குது. தமிழுக்கும் இருக்குது, இங்கிலீஷுக்கும் இருக்குது. ரெண்டில் உள்ள கிராமர் எல்லாம் பார்த்துக்கோங்க. தமிழுக்கு வந்து கொஞ்சம் புக்கு ஆத்தர், அதாவது நூல்களும் ஆசிரியர்களும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இல்லை, எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லாமே நூல்கள் ஆசிரியர்கள் எல்லாமே ஒரு எழுதி பார்த்துக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே ஒரு பிடிஎஃப் வந்து முன்னாடி கொடுத்துருக்கேன், தமிழ் புக்கோட பிடிஎஃப்பு, சாரி ஆமாம், அந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சைக்காலஜியில் இன்னொரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன்.
இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஸ்டின் தான். Every rational number is a real number, every real number is an irrational number. ஒவ்வொரு விகிதமுறு எண்ணும் மெய்யெண், ஒவ்வொரு மெய்யெண்ணும் விகிதமுறா எண். இது வந்து பார்த்திங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் recall of standard infinite set அப்படின்னு ஒரு டாப்பிக்கில் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. வருஷத்துக்கு ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் வரும். மேக்ஸிமம் ஒன்று தான் வரும், ரெண்டு கொஸ்டின் எப்போது தான் வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து எழுதுனீங்கன்னா எயித்து நைன்த்து டென்த்து புக்கில் மொத்தமாக எழுதி வச்சிங்கன்னா ஒரு பத்து பேப்பர் கூட வராது. இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்டு பாக்ஸில் இருக்க பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பாயிண்ட் கூட வராது. சாரி, பத்து பேஜ் கூட வராது. கரண்ட் அஃபேர்ஸ் நாம் எங்கேருந்து வரணுன்னே தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சோர்ஸ்லாம் எழுதும்போது நமக்கு ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ இப்படிலாம் நாம் வந்து பிளான் பண்ணி படித்தோம்னா கண்டிப்பாக நூற்றி முப்பதுக்கு மேலே எடுக்க முடியும். படிக்கும்போது கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். எக்ஸாம் பார்த்திங்கன்னா எப்படியும் ஆகஸ்ட்டில் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து இருக்கிறது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்குனாலும் இந்த நாற்பத்தஞ்சு நாளில் நான் சொன்னதில் படிக்காததெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா ஓகே தான். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.